ம்.
போதும் போதும் வை, தோண்டிடுச்சு போதும். இல்லை.
அம்மா, இன்னும் நாலு கல் அடியில் வைக்கலாமா?
ஆ போதும்பா இது.
இல்லைம்மா, அப்புறம் இது ஹைட்டாக இருக்கும்ல.
ஆஹா. ஆமாம், போதும், இதே போதும்.
இது அவனுக்கு பூசத்துக்கு இடம் வேணும். இது உள்ளே எடு.
ம்.
பாதி வளரல, ஒன்று ஒன்று போட்டு. அம்மா, பாதி வந்துருச்சும்மா. ம்.
என்ன செடிமா அது?
வராது.
எங்க?
இதோ.
இது இடம் மட்டும் சொல்லுகிற.
ஆ, மாதுளை செடி.
அப்படியே புடி, நம்ம இதை மாத்துறோம். எங்கே வைக்கட்டும்?
ம்.
இதை எங்கள் கிட்ட பாண்ட் இருக்கு எங்ககிட்ட.
ம்.
ஆ
அதை விட அந்த கட்டைக்கிட்ட கொண்டு போயிடலாம்.
ஆ. ஏன் அவன் மாற்றிக்கினே இருக்கிற? செடியெல்லாம் இங்கே தான் வரணும்னு சொல்கிறேன்.
எப்பா வெயில் இருக்குப்பா. அப்புறம் அந்த பக்கம் செவுரு பூசு வரணும்லன்ற.
அவனுங்க மட்டை பழம் கிட்ட பழம்லாம் எடுப்பானுங்க, வேணும்னு கூட பண்ணுவானுங்க.
இந்த இல்லாட்டா உன் கால் அந்த ஐயா.
அதை தான் சொல்கிறேன். இங்கே வச்சா அந்த மண்ணை அதில் கொட்டிடு.
ம். ம். எல்லாரும் தர்பீஸ் இருக்கும்.
ஆமாம், அதை எடுத்துரு. சிவம் பண்ணிக்குமா சிவம்.
இங்க தர்பீஸும் வளருதுல.
இதை கொட்டலையா? சரி, அப்படியே இரு.
கொட்டை அது மேலே.
மழை தண்ணி.
மழை தண்ணி.
கொஞ்சம் சென்டராக வச்சிருக்கணும் போல இருக்குது. அந்த பக்கம் நோந்த மாதிரி இருக்கு.
விட்டுருக்காது ஒன்றாங்க, அது ஊற்றுக்காது. இந்த அதில் கூட அது சுற்றி வேறு பாரு.
ம்.
ஒரு பூச்சி கூடு கட்டி இருந்தது பாரு. இந்த
பத்தியா?
இது ரெண்டாவது வருஷம் பூ. அது வேறு நடுவில் தான் இருக்கு.
களிமண்ணா?
அக்கா இன்னுமா காய்கறி குச்சி குச்சி கிச்சி போகுது பார்த்து.
இல்லை இல்லை, வேற.
இது மேலே சிமெண்ட்டை வச்சு அப்பிடணும்பா. இது மேலே அப்பதான் தம்பி கிம்பி அடிக்கும்.
ஆ.
அப்பதான் நிற்கிது.
ஒரு கம்பு.